தமிழில் அர்ச்சனை அப்படிங்கறத தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களோ என்னமோ, அப்படி ஒரு சுத்த தமிழ்லங்க, அப்படி ஒரு சுத்த தமிழ்ல வசவு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு. இப்ப புரியுதுங்க ஏன் வந்து seeman அண்ணன் ஆரிய கூட்டத்தை ஆரியர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்றாருன்னு. ஏன்னா அண்ணன் போன் எடுத்தாருன்னா எப்படியெல்லாம் பேசுவாரோ அதை அச்சு பிசுங்காம அவ்வளவு அழகா அத்தனை வார்த்தையும் யூஸ் பண்ணி பேசியிருக்காங்க. அதனாலதான் அண்ணன் அவங்கள தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இவங்களுக்கு ஒண்ணுன்னா எவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி எவ்வளவு அசிங்கமான ஆபாசமான வார்த்தையை யூஸ் பண்றாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் யோசிக்க தோணுது. ஏன்பா உங்களுக்கு ஒண்ணுன்னா எவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி ஆபாசமா பேசுவீங்க, என்ன வேணாலும் பண்ணுவீங்க. ஆனா வந்துட்டு இன்னொரு சாதிக்காரனை படிக்காத இவனா இருந்தா இப்படிதான் பேசுவாங்க, அவங்கள மாதிரி பேசிட்டு இருக்க, நம்ம ஆச்சாரமான குடும்பத்துல இருந்து பிறந்தவங்க, நம்ம பிராமணர்கள் இல்லையான்னு சொல்லிட்டு டேக் கொடுப்பீங்க, அப்படிதானே? அன்னைக்கு ஆண்டாள் பிரச்சனை வந்தப்பவும் கையில சோடா பாட்டில தூக்கிட்டு பொது வெளியில வந்து சண்டை போட்டாங்க தான் இவங்க. சோ இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாங்க வந்து சாப்பிட்றதுதான் வந்து தயிர் சாதம், எங்க கிட்ட மோதுனா உயிர் சேதம் அப்படிங்கிற ரேஞ்சில தான் எல்லாமே நடந்துக்குவாங்க. எவ்வளவு எக்ஸ்ட்ரீமுக்குனாலும் போவாங்க. அவங்களுக்கு ஒண்ணு தேவை இல்லாட்டினா அவங்க ஒண்ணு அடைஞ்சே தீரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா. இதுக்கு இதுவும் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லிட்டு இருக்கணும். காலகாலமா இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். சரி, அந்த காலத்திலேயே வந்து பிரிட்டிஷ் கிட்ட புரிய வச்சு வர்ணாசிரம்னா என்ன, சனாதனம்னா என்ன, இவங்க எல்லாம் கோயிலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதே பெரிய விஷயம் தான். அது மட்டும் இல்லாம பிரிட்டிஷ் கொடுத்த 1,00,000 ரூபாவை படிப்புக்குன்னு செலவு பண்ணதை நம்ம வாக்களெல்லாம் படிக்கவே விடாம பத்திரமா பாத்துக்கிட்டு அவங்க மட்டுமே படிச்சுட்டு இருக்காங்க. மெக்காலே அவர்கள் வந்து பார்த்துட்டு இவங்க கல்வி முறைக்கு சம்பந்தம் இல்லாம ஏதோ ஒண்ணு படிச்சுட்டு இருக்காங்க, அதான் சம்ஸ்கிருதத்தை சொல்றாரு, படிச்சுட்டு இருக்காங்க, மத்தவங்களையும் படிக்க விடல, குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டுமே படிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மத்தவங்களும் படிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சனாலதான் மெக்காலேய இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த அளவுக்கு அந்த காலத்துல இருந்து எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு வேண்டியது மாதிரியே நகர்த்திட்டே இருந்திருக்காங்க. அதனாலதான் ஒண்ணு கோவிலுக்குள்ள நம்மளை விடாம இருந்ததுக்கு காரணமும் அரசர்கள் இவங்களுக்கு தான் கோவிலுக்காகவும் இவங்க தங்குறதுக்காகவும் நிலங்களை கொடுத்தாங்க. கோவிலுக்குள் பொன் பொருளை எல்லாத்தையுமே அள்ளி கொடுத்தாங்க. எங்க நம்மள கோவிலுக்குள்ள விட்டுட்டோம்னா அங்க என்ன பொருட்கள் இருக்கு, அங்க என்னென்ன நகைகள் இருக்குன்னு அலங்காரம் பண்ணிக்கிறத பார்த்துட்டு மறுநாளே அந்த பொருள் இல்லை அப்படின்னா நம்ம கேள்வி கேட்போம்ல, இந்த நகை இல்லையே, இந்த இதை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே கோவிலையும் அங்க இருக்கிற பல விஷயங்களையும் நம்மளோட கண்ணிலே காமிக்காம பத்திரமா பல வருஷங்கள் பாத்துக்கிட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, அவுட்ரேஜ்ல இந்த மாதிரி பேசிட்டாங்க. அவங்களுக்குள்ள அவ்வளவு ஒரு சண்டை, அதனால அவுட்ரேஜ்ல பேசிட்டாங்க. உள்ள இருக்கிற கோவத்தின் வெளிப்பாடு அப்படின்னு பாயிண்ட் எடுத்துக்கிட்டா கூட எனக்கு இவங்க கிட்ட எல்லாம் கேட்கறதுக்கு, இந்த ஆரிய 3% கிட்ட கேட்கறதுக்கான கேள்விகள் இருக்கதான் செய்யுது. சரி, அவுட்ரேஜ்ல தான் நீங்க பேசிட்டீங்க அப்படின்னா ஒரு கொந்தளிப்பு, ஒரு வெளிப்பாடு அப்படின்னு வச்சுட்டா, கால காலமா நீங்க படிக்கிறவங்க காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்து, தலைகீழ தொங்க போட்டு அடி, அப்படிங்கிற கொடுமைகள் இன்னும் பல கொடுமைகள் செஞ்சுட்டு இருக்கும் போது அவன் ஏன் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை உங்களை பார்த்து பேசியிருக்க கூடாது? ஆனா இந்த சமூகத்தினரே இப்படிதான் பேசுவாங்க அப்படிங்கிற டேக்லைனை மட்டும் உங்களால எப்படி கொடுக்க முடிஞ்சது? ஒருவேளை அந்த காலத்துல வந்து இந்த மொழிகள்லாம் வட்டார மொழியா இருந்திருந்திருக்கலாம், பேச்சு வழக்குல இது வந்து அவங்க பயன்படுத்துற வசவு சொற்களா இருந்திருந்திருக்கலாம். அதை வச்சு எப்படி ஒருத்தவங்க முன்முடிவுக்கு வர முடியும்? இவங்கனாலே இப்படிதான் காலகாலத்துக்கு பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு. மனிதர்கள் எங்க இருந்தாலும் மனிதர்கள் தான். இந்த வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிறதை இவங்க கொண்டு வந்ததுதான். ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம திராவிட கலர் அப்படிங்கிறது நிறம் அப்படிங்கிறது இந்த என்னோட நிறம், இல்லைன்னா என்னோட இன்னும் கொஞ்சம் டார்க்கரா இருக்கலாம், இதெல்லாம் திராவிட நிறம். இவங்க ஆரிய நிறம் அப்படிங்கிறது கொஞ்சம் வெள்ளை. அப்படி இருக்கும்போது இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அதாவது ஐயர் மிகவும் நல்லவர் அப்படிங்கிற மாதிரி இவங்க பொய் சொல்ல மாட்டாங்கக்காக இவங்க பரப்பி விட்டதுதான் இதெல்லாம். சோ இந்த நிறத்தை சார்ந்தவன், இல்ல இந்த நாட்டை சார்ந்தவன், இல்லைன்னா இந்த சாதியை சார்ந்தவன், இந்த சமூகத்தை சார்ந்தவன், இந்த மதத்தை சார்ந்தவன் இதெல்லாம் செய்வான் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க சூழலுக்கு ஏற்ப, அவங்கவுங்க வளர்ந்ததுக்கு ஏற்ப, அவங்கவுங்க சந்திக்கிற பிரச்சனைக்கு ஏற்ப அவங்களுடைய ரியாக்ஷன் இருக்கும். அப்படி பாத்துக்கிட்டா இப்போ இன்னையில இருந்து இவங்க இப்படிதான்ப்பா பேசுவாங்க அப்படின்னு உங்களை சொல்ல ஆரம்பிக்கலாமா? இவங்க இந்த மாதிரிதான் வார்த்தைகள் தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கலாமா? ஏன்னா கார்த்திக் குமார் அப்படிதான் சொல்றாரு. அது கார்த்திக் குமார் வாய்ஸா என்னங்கிறது தெரியல, ஆனா கார்த்திக் குமார் வாய்ஸ் தான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண வாய்ஸ்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த படிக்காத இவங்க எல்லாம் வந்து இப்படிதான் பேசுவாங்க, ஆச்சாரமான பிராமண குடும்பத்தார் இப்படிலாம் பேச மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இன்னையில இருந்து ஒரு டேட் ஞாபகத்துக்காக ஜூன் 1ல இருந்து வச்சுக்கலாம். ஜூன் 1ல இருந்து இன்னமே எல்லாரும் சொல்லுவோம் இந்த சாதியினர் தான் இப்படி பேசுவாங்கன்னு உங்களை அடையாளப்படுத்த முடியுமா? அப்படிலாம் அடையாளப்படுத்த முடியுமா? ஃபர்ஸ்ட் பொதுப்படையா யாரையாவது பேசிட்டு போயிட்டு இருக்க முடியுமா? போக முடியாதுல்ல. அப்படிலாம் ஒரு விஷயத்த வச்சு ஒரு முன் முடிவுக்கு வர முடியும் அப்படின்னா, இந்தியாவின் முதல் ஊழல் குற்றவாளி, அப்புறம் வந்து கோயிலுக்குள்ள கசமுசா, அது கருவறைக்குள்ள முக்கியமா முதல் கொலை குற்றவாளி இப்படின்னு எல்லாத்துலயும் முதல் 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 அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க தான் இருப்பீங்க. அப்போ வந்துட்டு உங்களை வந்து இவங்க எல்லாம் இப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்த முடியுமா? யாரோ எங்கேயோ ஒருத்தர் செய்யறதை வச்சுட்டு அப்படி முன்முடிவுக்கு வர முடியுமா? பொதுப்படையா பேச முடியுமா? முடியாது இல்ல. அண்ணாவின் ஆரிய மாயை அந்த புக்கை கண்டிப்பா வாங்கி படிங்க, நிறைய விஷயங்கள் புரிய வரும்.